பொதுவாக நாம் ஒரு நாளுக்கு பதினான்கு அல்லது பதினாறு மணி நேரம் கூட ஆக்டிவாக இருப்போம். ஆனால் குறைந்தது ஏழு மணி நேரமாவது தூங்க முயல்வோம். தூக்கம் என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமானது. அது நமது உடலுக்கான சூப்பர் பவர் போன்றது. நமது மூளை தொடங்கி அனைத்து உடல் பாகங்களும் தூக்கத்தில் கொஞ்சம் ஓய்வு எடுக்கும். பொதுவாக நாம் தூங்கும் நிலைகள் பல வகைப்படும். ஆனால் நாம் சரியான முறையில் தூங்காமல் இருந்தால் உடலுக்கு பல பின்விளைவுகள் ஏற்படலாம். தவறான தூங்கும் முறைகளில் முதன்மையானது குப்புறப்படுத்தல். இது பொதுவான மற்றும் தவறான தூங்கும் நிலையாகும். இந்த நிலையில் தூங்கும் பொழுது கழுத்தை ஒரு பக்கமாக திருப்பி வைக்க வேண்டிய நிலை இருக்கும். இதனால் கழுத்து மற்றும் முதுகு தண்டில் தேவையற்ற அழுத்தம் ஏற்படலாம். முதுகு தண்டின் வளைவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம். முகத்தில் சுருக்கங்கள் மற்றும் முகப்பரு ஏற்படலாம். தலையணை இல்லாமல் தூங்கும் பொழுது கழுத்துக்கும் முதுகு தண்டுக்கும் இடையே சரியான ஆதரவு இருக்காது. இது கழுத்து வலி மற்றும் தலைவலிக்கு வழிவகுக்கலாம். காலை ஒரு பக்கமாக மடித்து தூங்கும் பொழுது உடலின் எடை சமமாக பகிரப்படாது. இதன் காரணமாக முதுகு தண்டில் அதிக அழுத்தம் ஏற்படலாம். தோள்பட்டை மற்றும் இடுப்பு பகுதியில் வலி ஏற்படலாம். மிக உயரமான தலையணை வைத்து தூங்குவது தோள்பட்டை வலியை ஏற்படுத்தலாம். மிக தட்டையான தலையணையை வைத்திருப்பது போதுமான ஆதரவை வழங்காமல் கழுத்து வலியை அதிகரிக்கலாம். மிகவும் மென்மையான அல்லது மிகவும் கடினமான மெத்தையில் படுத்து உறங்குபவர்களுக்கு முதுகு தண்டில் அழுத்தம் ஏற்பட்டு முதுகு வலி, இடுப்பு வலி ஆகியவை ஏற்படலாம். தவறான முறையில் தூங்குபவர்களுக்கு ஏற்படும் பொதுவான பின்விளைவு கழுத்து மற்றும் முதுகு தண்டு வலியாகும். இது நாளடைவில் நடப்பதில் சிரமம், உட்காருவதில் சிரமம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். தவறான முறையில் தூங்குவதால் உடலின் எடை சமமாக பரவாமல் தோள்பட்டை, இடுப்பு, முழங்கால் ஆகிய இடங்களிலும் வலி ஏற்படலாம். வலி அல்லது சங்கடமான நிலை காரணமாக ஆழ்ந்த உறக்கம் தடைப்படலாம். இதன் காரணமாக நாள் முழுவதும் சோர்வு மற்றும் தூக்கமின்மை அதிகரிக்கும். குப்புறப்படுத்து தூங்குபவர்களுக்கு சுவாச பாதையில் அடைப்பு ஏற்படுவதால் குரட்டை பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் அசைவுகள் குறைவதால் தசை வலிகள் அதிகமாகலாம். சில நேரங்களில் நரம்புகள் அழுத்தப்பட்டு மரத்து போதல் அல்லது ஊசி குத்துவது போன்ற வலி ஏற்படலாம். பெரும்பாலான மருத்துவர்கள் மல்லாந்து படுப்பதை அறிவுறுத்துகின்றனர். இது முதுகு தண்டின் இயற்கையான வளைவை பாதுகாக்கிறது. சிறிய தலையணையை பயன்படுத்துவது நல்லது. கால்களை நேராக வைத்து கால்களுக்கு இடையில் சிறிய தலையணையை வைத்து ஒரு பக்கமாக படுத்தல் சரியான முறையாகும். இது இடுப்பு மற்றும் முதுகு தண்டில் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. தூங்கும் முறைகளுடன் சரியான தலையணை மற்றும் மெத்தையையும் தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். இவற்றுடன் தூங்கும் நிலைகளையும் மாற்றினால் தொடர்ச்சியாக கழுத்து வலி, முதுகு வலி ஆகியவை குறையும். உங்களுக்கு முதுகு தண்டில் ஏதேனும் வலி, முதுகில் வலி, இடுப்பு தோள்பட்டையில் தொடர்ச்சியாக வலி இருப்பின் மருத்துவரை அணுகி ஆலோசனை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். எப்போதும் நாம் நிலையாக ஒரே நேரத்தில் தூங்குவதில்லை என்றால் அது நமது இதயத்தை கடுமையாக பாதிக்கும், அழுத்தத்தை அதிகரிக்கும்.
இதனால் நமது உடலின் எதிர்ப்பு சக்தியும் குறையும். இப்படி குறைவான நேரம் தூங்கினால் பலவிதமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ஏசி போட்டுக்கொண்டு தூங்குவதால் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஏசியிலிருந்து வெளிவரும் குளிர் காற்று நமது சுவாச பாதையை எரிச்சல் படுத்தி இருமல், மூச்சிரைப்பு, நெஞ்சடைப்பு, மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. மேலும் ஏசியை ஒழுங்காக பராமரிக்காவிட்டால் மாசடைந்த காற்று அறையில் பரவி சுவாச கோளாறை அதிகரிக்கும். நீண்ட நேரம் நம் உடலில் குளிர்காற்று படுவதால் கண்களில் எரிச்சலை உண்டாக்குகின்றன. இது கண்ணரிப்பு, சிவந்து போதல், மங்கலான பார்வை போன்ற பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். ஏசி அறையில் படுத்து உறங்குவதால் தசைகளில் இறுக்கமும் மூட்டுகளில் வலியும் உண்டாகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.